வணக்கம். ஆறு வயசு குழந்தையில இருந்து ஏன் அறுபது வயசு பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு கடவுள்னா அது நம்ம விநாயகர் தான் இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
இன்னைக்கு நாம வந்து அவருடைய புராண கதைகளுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போக போறோம். விநாயகர் புராணம் பகுதிகளை வச்சு.
ஆமா, அதுல நல்ல விரிவான தகவல்கள் இருக்கு.
ஆமா, அதுல இருக்கிற முக்கியமான விஷயங்களை அலசி ஆராய போறோம். இப்போ புராணம்னா அதுல கதைகள், தத்துவங்கள், சில சமயம் வரலாறு கூட கலந்திருக்கும் இல்லையா?
கரெக்ட்.
நம்ம நோக்கம் என்னன்னா விநாயகரோட பிறப்பு, அப்புறம் அவருடைய அந்த அபாரமான ஞானம், சக்தி, இது கதைகள் மூலியமா அவர் நமக்கு என்ன வாழ்க்கை பாடங்களை சொல்லி கொடுக்கறாருன்னு புரிஞ்சுக்கிறது தான். சரி, ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
முதல்ல விநாயகரோட பிறப்பே அதுவே ஒரு மாதிரி விசித்திரமானது இல்லையா?
ஆமாம்.
கைலாயத்துல பார்வதி தேவி குளிக்க போறதுக்கு முன்னாடி தன் உடம்புல இருந்து எடுத்த அந்த மஞ்சப்பூச்சி மாதிரி ஒண்ணுல இருந்து ஒரு சிறுவனை உருவாக்குறாங்க.
ம்.
உருவாக்கிட்டு வாசல்ல நிக்க வச்சு யாரையும் உள்ள விடாதேன்னு ஒரு கட்டளை படுறாங்க.
அங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. தவம் முடிஞ்சு வர சிவபெருமானே அந்த பையன் உள்ள விடாம தடுக்கிறான்.
ஆமா, பாருங்க, தந்தையோட கட்டளைய மீறக்கூடாதுங்கிற அந்த உறுதி அந்த பிள்ளைக்கு.
ம்.
ஆனா உள்ள போ விடலன்னதும் சிவனுக்கு கோபம் வந்துருது.
அதே நேரத்துல சனி பகவான் பார்வையும் படுதுன்னு ஒரு கதை இருக்கே.
ஆமா, அந்த குறிப்புல கூட அது வருது. சிவனோட கோபம் ஒரு பக்கம், சனியோட பார்வை தோஷம் இன்னொரு பக்கம், ரெண்டும் சேர்ந்து அந்த சிறுவன் மேல பட்டதும் தலை துண்டாயிடுது.
ஐயோ!
பார்வதி தேவியோட நிலைமை அப்போ ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும்.
நிச்சயமா. அவங்களோட அந்த துயரத்தை பார்த்து தான் சிவன் தன் கணங்களை அனுப்புறார். வடக்கு திசையில முதல்ல பாக்குற உயிரோட தலைய கொண்டு வர சொல்றார்.
அப்படிதான் யானை தலை கிடைக்குதா?
ஆமா, ஒரு யானையோட தலை கிடைக்குது. அத அந்த உடம்புல பொருத்தி சிவன் உயிர் கொடுக்கறார். அப்படிதான் யானை முகமும் மனித உடலுமா விநாயகர் உருவாகிறார்.
இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவர் பிறப்பிலேயே தடைகளை தாண்டி வர்றார் பாருங்க.
கரெக்ட். சிவனோட கோவம், சனியோட பார்வை, இது ரெண்டும் பெரிய எதிர்மறை சக்திகள். அதையும் தாண்டி வராரு. பார்வதியோட அந்த தாய்மை உணர்வு, அந்த துயரம்தான் சிவனை இந்த மறு உருவாக்கத்துக்கே தூண்டுச்சுன்னு அழகா சொல்லியிருந்தாங்க.
ஓ, அப்படியா?
அந்த யானை தலைங்கிறது வெறும் ஞானம் மட்டுமில்ல, அந்த மாதிரி கடினமான சூழ்நிலையிலிருந்து மீண்டு வர மன உறுதி, ஒரு கருணை, அதையும் குறிக்குதுன்னு பார்க்கலாம்.
அவருக்கு கணபதி, அதாவது கணங்களுக்கு தலைவருங்கிற பேர் கிடைக்குது. அப்புறம் முதல்ல வணங்கப்படுற தெய்வங்கிற வரமும் கிடைக்குது இல்லையா?
ஆமா, தடைகளை நீக்குபவருங்கிற அந்த ஆசையும் முக்கியமான ஒண்ணு.
அவருடைய அந்த உருவமே யானை தலை, மனித உடல், நாலு கைகள்ல பாசம், அங்குஷம், கோடாரி, நெத்தியில பிறை, இதுவே ஒரு பெரிய தத்துவம் மாதிரி இருக்கு.
நிச்சயமா. அந்த முதல் வணக்கங்கிற அந்தஸ்து ரொம்ப முக்கியம். எந்த ஒரு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் தடங்கல் வராம இருக்க அவரை வணங்குறது வழக்கமாயிடுச்சு.
ஏன்னா அவர் பிறப்பிலேயே தடைகளை ஜெயிச்சவர். அதனால மத்தவங்க தடைகளையும் நீக்குவார்னு ஒரு நம்பிக்கை.
சரியா சொன்னீங்க.
அதுதான் அந்த நம்பிக்கைக்கான அடிப்படை.
சரி, அடுத்ததா விநாயகரோட ஞானத்துக்கு வருவோம். இதுக்கு உதாரணம்னா எல்லாருக்கும் உடனே ஞாபகம் வர்றது அந்த மாம்பழ போட்டி கதை தான்.
ஆமா ஆமா நாரதர் ஒரு ஞான பழத்தோட கைலாயத்துக்கு வராரு. அது சாப்பிட்டா பெரிய ஞானம் கிடைக்குமா. ஆனா பழம் ஒண்ணுதான் இருக்கு.
சிவன் உடனே ஒரு போட்டி வைக்கிறாரு. யார் உலகத்தை முதல்ல சுத்தி வர்றாங்களோ அவங்களுக்கு பழம்ட்டு. முருகன் என்ன பண்றார்?
அவர் உடனே தன்னோட மயில் வாகனத்துல ஏறி வேகமா கிளம்பிடுறார் உலகச் சுற்ற. ஆனா விநாயகர் இங்கதான் அவர் வேற மாதிரி யோசிக்கிறார். அவர் என்ன பண்றாருன்னா, தன் பெற்றோரான சிவனையும் பார்வதியும் ஒரு முறை சுற்றி வந்து, நீங்க தான் என் உலகம், உங்களை சுத்தினாலேனா உலகத்தை சுத்தின மாதிரி தான்னு சொல்றார்.
வந்துட்டு
இது எவ்வளவு எவ்வளவு ஆழமான பார்வை பாருங்க.
மிக்கச்சரி. இது வெறும் ஒரு புத்திசாலித்தனம்னு மட்டும் சொல்லிட முடியாது. இது வந்து உலகத்தை அவர் எப்படி பாக்குறாரு, எப்படி வரையறுக்கிறாருங்கிறதே வேற மாதிரி இருக்கு.
ஆமா.
பல ஆயிரம் மைல் பயணம் செய்யறதுக்கு பதிலா தனக்கு எது முக்கியம், எது ஆதாரம்னு உணர்ந்து செயல்படுறார். அந்த ஆடியோ புக்கத்துல கூட விநாயகர் இத சொல்லும்போது எவ்வளவு பணிவா, பெற்றோர் மேல எவ்வளவு அன்பா சொன்னாருன்னு நல்லா பதிவு செஞ்சிருந்தாங்க.
ஓஹோ.
அவர் பழத்தை ஜெயிச்சதை விட அன்பாலையும் அறிவாலையும் எப்படி ஜெயிக்கலான்னு காட்டுனதுதான் முக்கியம். அதனாலதான் புத்தி விநாயகர்ங்கிற பேர் அவருக்கு அவ்ளோ பொருத்தம்.
ஆனா ஒரு கேள்வி வருது. சிலர் இத ஒரு தந்திரம்னு பார்க்க வாய்ப்பு இருக்கே. வேகமா உலகைச் சுற்றின முருகனோட முயற்சிக்கு மதிப்பில்லாம போயிடுச்சுன்னு தோணலாமே.
நல்ல கேள்வி கேட்டீங்க. இது தந்திரமா இல்ல ஞானமாங்கிறது நம்ம பாக்குற கோணத்தை பொறுத்ததுதான். போட்டி என்னவோ உலகை சுற்றணும்னு சொன்னது உண்மை.
ஆமா.
ஆனா உலகம்னா என்னங்கிறத விநாயகர் மறுபடியும் வரையறை செய்றார். அதாவது பிரச்சனைய அணுகிற விதத்தையே மாத்தி அமைக்கிறார். உடல் வலிமைக்கு ஒரு வழி இருக்குன்னா அறிவுக்கு ஆயிரம் வழிகள் இருக்குன்னு காட்டுறார்.
ம், சரிதான்.
இது நேரடியான போட்டி விதிகளை மீறினதா சிலருக்கு படலாம். ஆனா ஆழமான அர்த்தத்துல பார்த்தா இங்க அறிவோட வெற்றி தான் முன்னிலைப்படுத்தப்படுது. இத மாற்று சிந்தனைக்கு, அதாவது ஆல்டர்னேட்டிவ் திங்கிங்க்கு ஒரு சூப்பர் உதாரணமா சொல்லலாம்.
ஆமா, நம்ம வாழ்க்கையிலையும் கூட பிரச்சனைகளை இப்படி அணுகலாம் இல்லையா? நேர்வழியில போக முடியலன்னா வேற கோணத்துல யோசிச்சு நம்மளோட உலகத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டா ஒருவேளை தீர்வு கிடைக்கலாம்.
அருமையா சொன்னீங்க. இது உங்களுக்கும் பொருந்தும். நீங்க பாருங்க, உங்க இலக்குகளை அடையணும்னு நினைக்கிறீங்க, ஆனா வழக்கமான பாதைகள் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்போ உங்களுடைய உலகம் எது, உங்க முன்னுரிமை என்னன்னு நீங்க சரியா சிந்திச்சா ஒருவேளை ரொம்ப எளிமையான ஆனா அதே சமயம் அர்த்தமுள்ள ஒரு வழி உங்களுக்கு புலப்படலாம்.
சரி, அடுத்ததா விநாயகரோட அர்ப்பணிப்பு உணர்வு. இதுக்கு மகாபாரதம் எழுதின கதையை சொல்லியாகணும். வியாசர் மனசுல மகாபாரதம் உருவாயிடுச்சு. ஆனா அதை எழுதுறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
ஆமா, அப்போ பிரம்மா தான் விநாயகரை பரிந்துரைக்கிறார். ஆனா அது ஒரு நிபந்தனையோட வர்ற உதவி.
என்ன நிபந்தனை அது?
விநாயகர் சொல்றார், நான் எழுத ஆரம்பிச்சா நிறுத்தவே மாட்டேன். நீங்க சொல்ற வேகத்துக்கு நான் ஈடு கொடுப்பேன். ஆனா நீங்க நிறுத்தாம சொல்லணும்.
வியாசரும் ஒரு நிபந்தனை வைக்கிறாரு.
ஓ, அவரும் ஒரு நிபந்தனை வச்சாரோ?
ஆமா, நான் சொல்ற ஒவ்வொரு ஸ்லோகத்தோட பொருளையும் நீங்க முழுசா புரிஞ்சுக்கிட்டு தான் எழுதணும்னு சொல்றாரு. இதுவே ஒரு சுவாரஸ்யமான ஒப்பந்தம் பாருங்க. ஆமா, ரெண்டு பேருமே அறிவாளிகள். இது நல்லா இருக்கு. ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு வேலையை தொடங்குறாங்க. விநாயகர் எப்படி எழுதுறார்?
அவர் வந்து தன்னோட தந்தங்கள்ல ஒன்ன உடைச்சு அதை எழுதுகோலா மாத்திக்கிட்டு ஓலைச்சுவடிகள்ல எழுத ஆரம்பிக்கிறார். வியாசர் வேகமா சொல்ல சொல்ல இவரும் வேகமா எழுதுறார்.
அப்போ அந்த வியாசரோட நிபந்தனை பொருள் புரிஞ்சு எழுதணும்னு சொன்னாரே.
அதுதான் இதுல முக்கியம். சில சமயம் வியாசர் ரொம்ப கடினமான ஆழமான ஸ்லோகங்களை சொல்லும்போது விநாயகர் அதோட பொருளை யோசிச்சு எழுத கொஞ்சம் நிறுத்துவார். அந்த கேப்ல வியாசருக்கு கொஞ்சம் ஓய்வு கிடைக்கும். இது ஒரு நல்ல யுக்தி மாதிரி தெரியுது.
ஆமா, இதுல நாம பார்க்க வேண்டியது அந்த அர்ப்பணிப்பு. பல மாசங்கள் ராத்திரி பகல் பார்க்காம அந்த பணி நடந்திருக்கு.
கரெக்ட். எழுதுற வேகத்துல விநாயகரோட அந்த தந்தம் கொஞ்சம் கொஞ்சமா தேஞ்சு கடைசியில உடைஞ்சே போகுது. ஆனாலும் அவர் நிறுத்தல, காவியம் முடியற வரைக்கும் எழுதி முடிக்கிறார். இதனாலதான் அவருக்கு ஏகதந்தர், அதாவது ஒற்றை தந்தம் உடையவர்ங்கிற பேர் வந்தது.
அந்த உடைந்த தந்தம் அது வெறும் தியாகம் மட்டும்தானா, இல்ல அதுக்குள்ள வேற எதுவும் ஆழமான அர்த்தம் இருக்கா?
நல்ல கேள்வி. அந்த உடைந்த தந்தம் வந்து பல விஷயங்களை நமக்கு சொல்லுது. ஒன்னு, நீங்க சொன்ன மாதிரி ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக, அறிவை பரப்பணுங்கிற ஒரு பெரிய லட்சியத்துக்காக எதை வேணும்னாலும் இழக்க தயாரா இருக்கணுங்கிற அந்த தியாக உணர்வு.
சரி.
ரெண்டாவது, கற்றல்ங்கிறது ஒரு தொடர் பயணம், அதுக்கு முடிவே இல்லைங்கிற தத்துவம். தந்தம் தேஞ்சு உடைஞ்சாலும் அறிவு பணி தொடர்ந்துகிட்டே இருக்கு பாருங்க.
ம்.
மூணாவதா, வியாசர் சொன்ன அந்த நிபந்தனை, பொருள் உணர்ந்து எழுதணுங்கிறது. இது வெறும் எழுத்து வேலை மட்டும் இல்ல, அது ஒரு ஆழ்ந்த புரிதலோட செய்யப்பட வேண்டிய பணிங்கிறத காட்டுது. முழுமையான அர்ப்பணிப்பும் கவனக்குவிப்பும், அதாவது கான்சென்ட்ரேஷன் இருந்தா எவ்ளோ பெரிய காரியத்தையும் சாதிக்கலாங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் சொல்றாங்களே. ஆமா, அதுக்கு ரெண்டு கதைகள் முக்கியமா பேசப்படுது. ஒண்ணு வந்து கஜமுகாசுரன் கதை.
யானை முகம் கொண்ட அசுரன்.
ஆமா, அந்த அசுரன் வரம் வாங்கிட்டு தேவர்களையெல்லாம் ரொம்ப துன்பப்படுத்துறான். அவனை எந்த ஆயுதமும் கொல்ல முடியாதுங்கிற வரம் வேற.
அப்போ விநாயகர் என்ன பண்றார்?
விநாயகர் அவனை எதிர்த்து போரிடும்போது தன்னோட அந்த உடைந்த தந்தத்தாலேயே குத்தி அவனை நிலைகுலைய வைக்கிறார். ஆனா அவனை கொல்லாம அவனை ஒரு மூஞ்சுருவா, அதாவது எலியா மாத்தி தன் வாகனமாக்கிக்கிறார்.
ஓ, கொல்றதுக்கு பதிலா மாத்திடுறாரா?
ஆமா, இதுல என்ன ஆழமான கருத்து இருக்குன்னா, எதிரிய மொத்தமா அழிச்சிடுறத விட அவனை மாற்றி அவனோட சக்திய நல்ல விதமா பயன்படுத்திக்கிறது, அவனோட அகங்காரத்தை அடக்கி பணி வைக்கிறார்.
இது ஒரு விதமான தீர்வு. இன்னொரு கதை சந்திரன் பத்தினது இல்லையா?
ஆமா, விநாயகர் ஒரு சமயம் வயிறு முட்டை மோதகம் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அத பார்த்து சந்திரன் கேலி செஞ்சு சிரிக்கிறான்.
பெரிய வயிற பார்த்தா?
ஆமா, விநாயகருக்கு உடனே கோபம் வந்துருது. உன்னை பார்த்தாலே மக்களுக்கு தோஷம் உண்டாகட்டும்னு சாபம் கொடுத்துறார்.
ஐயோ,
இதனால உலகத்துக்கே பாதிப்பு வருது. ராத்திரியில வெளிச்சமே இல்லாம போகுது. தேவர்கள் எல்லாம் வந்து கேக்குறாங்க. விநாயகரும் மனமிறங்கி சாபத்தை கொஞ்சம் மாற்றி அமைக்கிறார்.
எப்படி மாத்துறாரு?
சந்திரன் முழுசா மறைய மாட்டான், ஆனா வளர்பிறை தேய்பிறைன்னு மாறி மாறி தோன்றுவான். அவனோட கலைகள் கூடும் குறையும்னு மாத்துறார்.
சந்திரனும் தன் தவற்ற உணர்ந்து மன்னிப்பு கேக்குறான்.
இதுல பாருங்க, கோபத்தை கட்டுப்படுத்துறதும் தப்பு செஞ்சவங்களுக்கு திருந்த ஒரு வாய்ப்பு கொடுக்கறதும் மன்னிக்கிறதும் எவ்ளோ முக்கியம்னு தெரிய வருது.
இந்த ரெண்டு கதைகள்லயுமே அகங்காரம்ங்கிறது ஒரு பொதுவான எதிரி மாதிரி இருக்கு. ஒண்ணுல உருமாற்றம், இன்னொன்னுல திருத்தம்.
சரி சொன்னீங்க. புற எதிரியான கஜமுகாசுரனை உருமாற்றி பயன்படுத்தினார். அகங்காரத்தோட வெளிப்பாடா இருந்த சந்திரனை திருத்தி அவனுக்கு ஒரு புதிய அர்த்தத்தையும் கொடுத்தார், காலத்தை காட்டுபவன் அப்படின்னு. இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னா, நம்ம கிட்ட இருக்கிற சக்திய அகங்காரத்துக்காக பயன்படுத்தினா அது அழிவுக்கு தான் வழிவகுக்கும். அதே சமயம் பணிவா இருந்தா உயர்வு கிடைக்கும்.
நம்ம வாழ்க்கையிலயும் நாம சந்திக்கிற அந்த எதிர்மறை எண்ணங்கள், அகங்காரம், இதையெல்லாம் இப்படி உருமாற்ற முடியுமா இல்ல திருத்திக் கொள்ள முடியுமான்னு யோசிக்க இந்த கதைகள் தூண்டுது இல்லையா?
நிச்சயமா, அதுதான் இந்த கதைகளோட சிறப்பு.
சரி, விநாயகர் எல்லாரையும் அரவணைக்கிறவர், வெளித்தோற்றத்தை விட குணம்தான் முக்கியம்னு நம்புறவர்னு சொல்றதுக்கு சில அழகான கதைகள் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா, அதுல ஒண்ணு அவருடைய வாகனமான மூஷிகன், அதாவது எலி. அது வந்து துர்க்கையோட வாகனமான பெண் சிங்கம் சிம்மவாகினி மேல காதல் வயப்படுது.
எலியும் சிங்கமுமா? இது எப்படி சாத்தியம்?
ஆனா விநாயகர் அந்த அன்ப ஆசிர்வதிக்கிறார். உண்மையான அன்புக்கு முன்னாடி இந்த வெளி வேறுபாடுகள் ஒண்ணுமில்லன்னு சொல்லி தேவர்களோட எதிர்ப்பையும் மீறி அந்த திருமணத்தை நடத்தி வைக்கிறார்.
அப்போ வேற்றுமையிலின் ஒற்றுமை காணலாம், அன்புக்கு உருவம் தடை இல்லைங்கிறது சொல்றார்.
கரெக்ட். அன்போட வலிமை அது.
இதே மாதிரி குபேரன் கதை ஒண்ணு இருக்கே, செல்வத்துக்கு அதிபதி அவரு.
ஆமா, குபேரனுக்கு தன்னோட செல்வம் பத்தி கொஞ்சம் கர்வம் அதிகமாயிடுது. விநாயகர் அவனுக்கு பாடம் புகட்ட நினைச்சு ஒரு நாள் அவ வீட்டுக்கு விருந்துக்கு வராரு.
அங்க என்ன நடக்குது?
குபேரன் விதவிதமா சமைச்சு போடுறான். ஆனா விநாயகர் எல்லாத்தையும் சாப்பிட்டும் இன்னும் பசி அடங்கலையேன்னு சொல்றார். கடைசியிலே குபேரன் தன்னோட பொக்கிஷத்தையும் எடுத்துட்டு வந்து குடுக்கறான். அதையும் விநாயகர் சாப்பிட்டுடுறார்.
அப்பவும் பசி அடங்கலையா?
இல்ல. அப்போதான் குபேரனுக்கு புரியுது, உண்மையான செல்வம்ங்கிறது இந்த பொருள்ல இல்ல, மன நிறைவுல தான் இருக்குன்னு. அவன் தன் தவற உணர்ந்து மன்னிப்பு கேக்குறான். விநாயகரும் அவனை ஆசீர்வதிச்சு தர்மம் செய்ய சொல்றாரு. அதுல இருந்து அவன் தனதர்மன்னு பெயர் பெற்றதாகவும் ஒரு கதை உண்டு.
இதுவும் நல்ல பாடம். செல்வங்கிறது மனநிறைவு தான். சரி, இன்னொரு ரொம்ப எளிமையான கதை, லட்டு உருவான கதை.
ஆமா, அத்ரிங்கிற ஒரு முனிவர் தவம் செஞ்சு விநாயகர் தரிசனம் கிடைக்குது. அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு ஏதாச்சும் காணிக்க கொடுக்கணும்னு ஆசைப்படுறார்.
விநாயகர் என்ன கேக்குறார்?
அவர் ரொம்ப சிம்பிளா, எனக்கு விலை உயர்ந்த பொருள் எதுவும் வேண்டாம், உங்க அன்போட உங்க கையால செஞ்ச எளிய உணவு ஏதாவது கொடுங்க, அது போதும்னு கேக்குறாரு.
ஓ,
முனிவரும் உடனே மாவு, நெய், சர்க்கரை இது எல்லாம் கலந்து உருண்டையா பிடிச்சு லட்டுன்னு ஒரு இனிப்பை செஞ்சு கொடுக்கறாரு. விநாயகருக்கு அது ரொம்ப பிடிச்சு போகுது. அன்னைக்கு இருந்து லட்டு அவருக்கு பிரியமான நைவேத்தியம் ஆயிடுச்சு.
ஆஹா, லட்டு கதை இதுதானா?
இந்த மூணு கதைகளையும் சேர்த்து பார்க்கும்போது என்ன ஒரு விஷயம் பளிச்சுன்னு தெரியுதுன்னா, எலிசிங்கம் கதையில வெளித்தோற்றம் முக்கியமில்லை, அன்புதான் முக்கியம்னு சொல்றார்.
என்ன சொல்லுங்க?
குபேரன் கதையில உண்மையான செல்வம் மன நிறைவுதான்னு புரிய வைக்கிறார். லட்டு கதையில பக்தியும் அன்பும் தான் மிகச்சிறந்த காணிக்கைன்னு உணர்த்துறார்.
ஆமா, இந்த கதைகள் எல்லாமே மேலோட்டமா தெரியற அர்த்தங்களை தாண்டி உண்மையான மதிப்புகள்னா என்னன்னு நமக்கு சொல்லிக் கொடுக்குது. குணம்தான் முக்கியம். எளிமையில ஒரு அழகு இருக்கு. மன திருப்தி தான் உண்மையான செல்வம். அன்பு தான் எல்லாத்தையும் இணைக்கிற சக்தி. இத நீங்க உங்களுடைய உறவுகளோட, உங்க வாழ்க்கையோட மதிப்பீடுகளோட பொருத்தி பார்க்கலாம்.
விநாயகருக்கு நிறைய பேர்கள் இருக்குல்ல? கணபதி, விநாயகர், பிள்ளையார், கஜானன், லம்போதரர், ஏகதந்தர்னு நூத்தி எட்டு பேர்கள் வரைக்கும் சொல்றாங்களே.
ஆமா, ஒவ்வொரு பேருக்கும் ஒரு காரணம், ஒரு கதை பின்னால இருக்கு. கணபதின்னா கணங்களுக்கு தலைவர். விநாயகர்னா தடைகளை நீக்குபவர் அல்லது நிகரற்ற தலைவர்.
பிள்ளையார்னா பார்வதியோட செல்ல பிள்ளைங்கிற அர்த்தம் வருமா?
ஆமா, அதுவும் ஒரு காரணம். கஜானனன்னா யானை முகத்தவர், லம்போதரர்னா பெரிய வயிறுடையவர். இதுல வந்து எல்லா உலகங்களையும் எல்லா தத்துவங்களையும் தன்னுள் அடக்கிக்கிறவர்னும் பொருள் சொல்வாங்க.
ஏகதந்தர்னா அந்த மகாபாரதம் எழுதின கதை, தியாகம், ஒருமுக கவனம் ஞாபகம் வருது.
கரெக்ட். இந்த பெயர்கள் எல்லாமே அவருடைய பன்முகத்தன்மையையும் வாழ்க்கையோட வெவ்வேறு சூழல்கள்ல அவர் எப்படி நமக்கு ஒரு வழிகாட்டியா இருக்காருங்கிறதையும் காட்டுது. இது வெறும் பெயர்கள் இல்ல, அவருடைய குணாதிசயங்களோட ஒரு தொகுப்பு மாதிரி.
இப்போ விநாயகர் சதுர்த்தி விழா உலகம் முழுக்க எவ்ளோ பிரபலம். இதுக்கு ஒரு வரலாற்று பின்னணியும் இருக்குன்னு சொல்றாங்களே. சத்ரபதி சிவாஜி காலத்துல ஆரம்பிச்சதா?
ஆமா, அது ஒரு முக்கியமான விஷயம். சத்ரபதி சிவாஜி மகாராஜ் வந்து மக்களை ஒன்று சேர்க்கவும் அவங்க கலாச்சாரத்தை வலுப்படுத்தவும் இந்த விழாவை ஒரு பொது விழாவா, அதாவது வீடுகளுக்குள்ள மட்டும் இல்லாம பொது இடங்கள்ல கொண்டாட ஆரம்பிச்சதா சொல்றாங்க.
சமூக ஒற்றுமைக்கு ஒரு ரூபாய்க்காகவா?
ஆமா, ஆன்மீகத்தை எப்படி சமூக ஒற்றுமைக்கு பயன்படுத்தலாம்ங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். மகாராஷ்டிரால ஆரம்பிச்சாலும் இன்னைக்கு இது உலகளாவிய விழாவா மாறிடுச்சு பாருங்க.
ஒண்ணுதான், விநாயகரோட உருவமே ஒரு தத்துவம்னு கூட சொல்லுவாங்க இல்லையா?
நிச்சயமா. அந்த பெரிய காதுகள் எல்லாத்தையும் நல்லா கவனிக்கணும், சின்ன கண்கள் கூர்மையா பார்க்கணும், ஆழமா சிந்திக்கணும், நீண்ட துதிக்கை நல்லது கெட்டதை பகுத்தறியணும், திறமைய வளர்த்துக்கணும். அந்த ஒற்றை தந்தம் நல்லதுக்காக எதையும் தியாகம் செய்ய தயங்கக்கூடாது, கவனம் சிதறாம இருக்கணும். இதையெல்லாம் பார்க்கும்போது விநாயகர் கதைகள் வெறும் புராண கதைகளா மட்டும் இல்லாம இன்னைக்கும் நமக்கு பொருந்து வாழ்க்கை நெறிகளா இருக்கு.
என்ன தோணுதுன்னா,
அது ஒரு வாழும் பாரம்பரியம்.
ஆஹா, இந்த கலந்துரையாடல்ல நாம விநாயகரோட கதைகள் மூலமா நிறைய விஷயங்களை தொட்டு பேசியிருக்கோம். அவருடைய ஞானம், பிரச்சனைகளை அவர் அணுகுன விதம், தடைகளை தாண்டினது, அந்த பணிவோட முக்கியத்துவம், அன்போட சக்தி, எல்லோரையும் அரவணைக்கிற குணம்னு பல பாடங்கள் இதுல இருக்கு.
இறுதியா ஒரு சிந்தனை உங்களுக்காக. விநாயகர் தன் பெற்றோரை சுத்தினதைய உலகத்தை சுத்தினதா ஏத்துக்கிட்டோம் இல்லையா?
அதுல உலகம்ங்கிற வார்த்தையோட அர்த்தத்தையே அவர் மாற்றி யோசிச்சார்.
ஆமா.
அதே மாதிரி நீங்க அடைய நினைக்கிற இலக்குகளை நோக்கி போகும்போது உங்களுடைய உலகம், அதாவது உங்களுடைய எல்லைகள் என்ன, உங்களுடைய வெற்றிக்கான வரையறை என்ன, அதை எப்படி நீங்க மாற்றி யோசிக்க முடியும்? எல்லோரும் போற பாதையிலேயே போகாம உங்களுக்கு பொருத்தமான, ஒருவேளை எளிமையான, ஆனா ரொம்ப அர்த்தமுள்ள ஒரு பாதையை நீங்க எப்படி உருவாக்கிக்கலாம்? இத கொஞ்சம் சிந்தித்து பாருங்க.